பாரத் ஞான் ஏற்கனவே ராமர் வந்த பாதைகள் முழுவதும் வந்து மக்களுக்கு அதை பற்றி சொல்கிறதுக்காக பல்வேறு ப்ரோக்ராம்ஸ் எடுத்து கொண்டிருக்கக்கூடியவர். அதில் ஹிந்து யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் இருக்குது, இந்தியாவில் இல்லை. அது இந்தியாவில் வரும். ஆகவே டாக்டர் ஹரி, மிஸ்ஸஸ் ஹரி அவர்களோடு சேர்ந்து திரு வேலுச்சாமி அவர்களும் சுரேஷ் அவர்களும் ஒரு ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவ் ப்ரோக்ராம் மேற்கொண்டு இருக்காங்க. ஏனென்றால் நான் வந்து ஃபார்மர் ஃபார்மர் இல்லை, ப்ராக்டிஸிங் ஃபார்மர். அதனால் இன்றைக்கி விவசாயத்தில் நாம் என்னென்ன கஷ்டங்களை எதிர்கொண்டு வருகிறோம், அதுலேயும் இன்றைக்கி கிராமப்புறத்தில் விவசாயத்திற்கு ஆட்கள் கிடைப்பதில்லை. நான் ஒரு காலத்தில் நூறு பசு நூறு கன்று வச்சுருந்தவன், இன்றைக்கி அதை பத்தாக குறைச்சிட்டேன். அந்த அளவுக்கு காரணம் நமக்கு விவசாயத்தில் ஆட்கள் கிடைக்கல. ஆகவே அந்த மாதிரி சூழ்நிலையில் விவசாயத்தை தொடர வேண்டுமானால் என்ன தேவை? Mechanisation, that is inevitable. அதனால் அதற்கான ஒரு ப்ரோக்ராமும் இங்கே அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். முதல்ல நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு ஆகியவை நம்முடைய ஆர்ட்ஸ் மூலமாக தான் மக்களை போய் சேருகிறது. நீங்கள் மேலை நாடுகளில் இதெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் ரெக்ரியேஷன். ஆனால் இந்தியாவில் ஆண்டவனை துதிப்பதற்காகவே அது சங்கீதமாக இருந்தாலும் நாட்டியமாக இருந்தாலும் இது உருவானது. அது கேளிக்கைக்காக அல்ல. ஆண்டவனை நாம் பிரார்த்திப்பதற்கான பல மார்க்கங்களில் சங்கீதம், நடனம் அதெல்லாமும். அதுலேயும் அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி காரணம் என்னோட சொந்த ஊர் Melattur. Melattur is known for Bhagavata Mela. Narasimha ஜெயந்தியின் பொழுது சங்கீத நாடக நாட்டியம் முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியம் கொண்டது. ஆகவே இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் மனிதனுக்கு பொழுதுபோக்கு அம்சம் மாத்திரமல்ல, அதையும் ஆக்கப்பூர்வமாக ஆண்டவனை அடைவதற்காக நாம் இதை கடைபிடித்து வந்திருக்கோம். திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டத்தில் மிகச் சிறப்பான ஒரு பகுதி சங்கீத மும்மூர்த்திகள் விழா அங்கு கொண்டாடப்படும், தியாக மகோத்சவம் நடத்தப்படுகிறது. ஆனால் இதுக்காக நான் முன்னாள் மத்திய அமைச்சர் திருமதி சுஷ்மா சுவராஜ் அவர்களோடு பல முறை பெரியவர் திரு மூப்பனார் அவர்கள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு அதில் பங்கு பெற்றிருக்கிறேன். இருந்தாலும் அதுக்கடுத்து என்னன்னு சொன்னால், திருவையாறில் எப்படி நடக்குமோ அதே மாதிரியாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் சீசன் சென்னையில் சங்கீத சீசன், சென்னையில் திருவையாறு, அந்த மாதிரியாக அதை அப்படியே விஸ்தாரப்படுத்தி இன்றைக்கி வாய்ஸ் ஆஃப் சேஞ்ச் மூலமாக கோவையில் திருவையாறு என்று நம்முடைய சாஸ்திரிய சங்கீதம், சாஸ்திரிய நடனம் இதையெல்லாம் பராமரிக்க, அந்த காலத்தில் இதெல்லாம் யார் பராமரித்தார்கள்? மன்னர்கள் பராமரித்தார்கள். இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இதெல்லாம் மறைக்கிறார்கள், மறுக்கிறார்கள். ஆகவே அதில் சேஞ்சு மக்கள் தான் கொண்டு வரணும். ஏன்னா இது மக்களாட்சி இல்லையா? ஆகவே இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூரில் மிக சிறப்பான அந்த நிகழ்ச்சியானது நடந்து கொண்டு இருக்கிறது. என்னால் காலையிலேருந்து நடந்த கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியலைங்கிறது ஒரு வருத்தமான விஷயந்தான். அதே மாதிரி இன்னைக்கு டாக்டர் டி கே ஹரி அவர்களுடைய பாரத் ஞான அமைப்புக்கு இந்த வாய்ஸ் ஆஃப் சேஞ்சுக்கும் ஒப்பந்தமானது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மூலமாக நம்ம பாரத நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, தொன்மை இதை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நான் ஒரு புஸ்தகம் படிச்சிருக்கேன், இன்ட்ரடியூசிங் இந்தியா டு இண்டியன்ஸ்னு. ஆகவே அந்த மாதிரி அன்ஃபார்ச்சுனேட் சுச்சுவேஷன் இருக்குது தேசத்தில். அதனால் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, தொன்மை இதெல்லாம் பற்றி, ஏன்னா அமெரிக்க நாட்டில் என்ன பழக்கம், they use to update history. நாம் அப்படி இல்லை, இன்னும் பழசியே சொல்லி கொடுத்துருக்கோம். வாஸ்கோட காமா என்ன பண்ணார்? இந்தியாவுக்கு கடல் மார்க்கம் கண்டுபிடித்தார் அப்படின்னு. அதுவா உண்மை? இல்லை, அவன் அமெரிக்கக்காரனே சொல்லிட்டான். காரணம் என்ன? நாம் நன்னம்பிக்கை முனைன்னு ஒன்று படிச்சிருப்போம். அந்த நன்னம்பிக்கை முனைங்கிறது என்னன்னு சொன்னால், வாஸ்கோடகாமா அவர் சொல்றார், நான் கடல் ஓரங்களிலேயே பாய் விரிக்காமல் படகை செலுத்தி கொண்டிருந்தேன். மணல் தெரியலேன்னா அவன் கடல்ல போனதில்லைன்னு தெரிகிறது. ஆனால் என்னுடைய படகை விட பல மடங்கு பெரிய படகை பார்த்தேன். அப்பொழுது அவர்களிடம் போய் நீங்கள் யார் என்று கேட்டேன். அப்போ அவங்க என்ன கேட்டாங்க, முதல் நீ யாரு சொல்லுக்கண்ணு அப்படின்னு. அப்போ நான் இந்தியாவிற்கு கடல் மார்க்கம் கண்டுபிடிப்பதற்காக போய்கொண்டு இருக்கேன் அப்படின்னு வாஸ்கோடகாமா சொல்றார்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே அங்கே இருந்தவர்கள் சிரித்தார்கள். ஏன்னா அவர்கள் இந்தியாவிலிருந்து வாசனை திரவியங்கள், அது ஏலம், கிராம்பு போன்றவை அந்த நாட்டுக்கு கொண்டு போறதுக்காக போய் கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் இந்தியாவிலிருந்து தான் வர்றோம், நான் இந்தியாவுக்கு போகணுமே என்ன பண்ணேன்னு கேட்டார். அப்போ எங்களை பின்தொடர்ந்து வா. அப்போ சொல்றாரு வாஸ்கோடகாமா, பாய் விரித்து படகை செலுத்தினேன். அந்த இடத்துல வாஸ்கோடகாமாவுக்கு இந்தியாவிற்கு கடல் மார்க்கம் காண முடியும் என்கின்ற நம்பிக்கை வந்ததால் அந்த இடத்துக்கு பேரு நன்னம்பிக்கை முனைன்னு. ஆனால் இதை நாம் அப்டேட் பண்ணுறோமா? நம்ம குழந்தைகளுக்கு இன்னமும் அதைத்தான் சொல்லி கொடுக்குறோம். இந்தியாவுக்கு கடல் மார்க்கம் வாஸ்கோடகாமா வந்து கண்டுபிடிச்சார் அப்படின்னு. நீங்கள் பார்த்தா, I read a beautiful book, India mother of us all அப்படின்னு அந்த புஸ்தகத்துக்கு பேர். எல்லாருமே அது படிக்கணும், இப்போ நெட்டிலே கிடைக்கிறது. அதில் சர் வில்லியம் டியூரண்ட்னு அமெரிக்கன் ஃபிலாந்திரபிஸ்ட், அவர் என்ன சொல்கிறாரு? India through Sanskrit for our languages. இதை Tamil நாட்டில் பேசினா சமஸ்கிருதத்தை எதிர்ப்பதை குவாலிஃபிகேஷனாக நினச்சிட்டு இருக்கிற கூட்டம் இருக்குது. என்றைக்குமே ஒரு மொழியையோ ஒரு விஷயத்தையோ படிக்காதுன்னு பேசுறது அறிவுடைமை ஆகாது. அதில் வில்லியம் டியூரண்ட் என்ன சொல்கிறாரு? India through Sanskrit for our languages. மாதாலேருந்து mother, பிதாலேருந்து father, பிராத்தாலேருந்து brother, and through Arabic numerals. ஆக்சுவலாக அது அரபிக் நியூமரலாக இல்லை, இந்தியன் நியூமரல். அங்கே பெர்ஷியா மூலமாக அரப் மூலமாக வெஸ்டர்னர்ஸ்க்கு போனதுனால அவன் அதை அரபிக் நியூமரல்னு சொன்னான். But that is Indian numeral. Through Arabic numerals for our mathematics, through the tenets of Buddhism for our religion, through the village administration for our democracy, India is mother of us all. ஆகவே இந்த உலகத்துக்கு ஞானம் கொடுத்தது பாரத தேசம். உலகத்திற்கு அனைத்துமாக இருந்தது இது பாரத தேசம். ஆகவே இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாட்டை மறைத்து விட்டால் நாம் இருந்து பிரயோஜனம் கிடையாது. அது என்னன்னு சொன்னா, ஆன்மாவை கொன்று உடலை காப்பாற்றி என்ன பிரயோஜனம், அந்த மாதிரி ஆயிடும். அதனால இந்த பாரத் ஞான் அமைப்பும் வாய்ஸ் ஆஃப் கோயம்புத்தூருமா சேர்ந்து இந்தியாவை இந்தியர்களுக்கு அறிமுகப்படுத்த அவர்கள் மேற்கொள்ளும் முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும்னு கேட்டுக்கிறேன். லாஸ்ட் பட் not least, இந்த ட்ரோன் முயற்சி இருக்கே, சமீபத்தில் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பாக சென்னைக்கு வந்திருந்த நம்முடைய மதுரையைச் சேர்ந்த வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் அவர்கள், இன்னைக்கு she is the star. அவருடைய கசின் இங்கே டாக்டர் புவனேஸ்வர் இருக்கார். என்ன அந்த மாதிரியா அவங்க வந்தப்ப இந்த சப்ஜெக்டை பேசினாங்க. என்னன்னா, ரூரல் ஏரியாவில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு, அதிலும் ஆண்கள் அக்ரிகல்ச்சர் லேபரர்ஸ்லாம் ஆண்கள் சற்று சுலபமான வேலைகளை செய்கிறார்கள். ஆனால் பெண்களை களை எடுக்கிறதுலேருந்து மருந்து தெளிக்கிறது இதெல்லாம் இன்னைக்கு பார்த்தா அக்ரிகல்ச்சரில் இலைகளின் மூலமாக உரம் கொடுக்க முடியும், ஃபாலியர் ஸ்ப்ரே, அது மாதிரியா பூச்சி மருந்து அடிக்கிறது, இதெல்லாம் திருமணங்களில் நிகழ்ச்சிகளில் ட்ரோன் உபயோகப்படுத்துறது தவிர இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு விவசாயத்திற்கு மிக ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த அப்ளிகேஷன் த்ரூ ட்ரோன். அதுக்காக நோவா, அது முழு பேர் என்ன, நோவா ஏரோஸ்பேஸு, அதனுடைய நிர்வாகிகள் எம்டி திரு வேலுச்சாமி அவர்களும் திரு சுரேஷ் அவர்களும் இங்கே வந்து அதை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. It's going to be a game changer for Indian agriculture. அதனால் அதையும் சேர்த்து இன்றைக்கு மிகப்பெரிய பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக நம்ம வாய்ஸ் ஆஃப் சேஞ்ச் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கோவையில் திருவையாறு நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. ஆகவே என்றைக்குமே ஒரு நல்லெண்ணத்தோடு எதை நடத்தினாலும் சிறப்பாக அது நடக்கும். ஆகவே இது ஆறாவது வருடம். அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்டுகளுக்கு யார் இப்போ பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் மிருதங்கத்தில் யார் ரொம்ப ஃபேமஸ்ன்னு எடுத்துட்டா காரைக்குடி மணி அப்படிமா. ஆனால் காரைக்குடி மணிக்கு மிருதங்கம் சொல்லி கொடுத்த ரிங்கு வாத்தியாரை யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ரிங்கு வாத்தியார் இல்லைன்னா மணியே இல்லை தான். அதை மணி அவர்களே அக்னாலெட்ஜ் பண்ணுவார். ஆகவே அதனால பல பேர் இதில் பல ஆர்டிஸ்டுகளை உருவாக்கி இருக்கின்ற பெருமை மிக்க ஆர்டிஸ்ட் இங்கே இருக்காங்க. ஆகவே அவர்களையும் தேர்ந்தெடுத்து இளம் ஆர்டிஸ்ட்டு, அதேங்கப்பா ரொம்ப பிரமாதப்படுத்திட்டாப்புல. அதனால் அதையும் நாம் சைமல்டேனியஸாக ஜெனரேஷன் கேப் இல்லாத இந்த சங்கீத உலகம் பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஏற்பாடு செய்திருக்கின்ற வாய்ஸ் ஆஃப் சேஞ்ச் மற்றும் நரசேஷ் அமைப்புகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.